ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி இதோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் நான் பார்க்க போகிறேன். நான் வந்து மூணு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு அந்த ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீள்வாக்கில் கட் பண்ணி இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு பெரிய வெங்காயம் நீள்வாக்கில் கட் பண்ணி வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன சைஸு தக்காளி நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த வெங்காயத்தோட தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி நிறைய சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை வந்து மசிஞ்சு இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளியோட அந்த உருளைக்கிழங்கு வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் மாவு கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளோர் மாவு இல்லைன்னா கடலை மாவு கூட நம்ம சேர்த்துக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து கிளறிட்டு இறக்கிட வேண்டியது தானே. சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி.